நிறைய
நேத்து ஸ்ட்ரைக் வந்துச்சுல, வந்தமுல்ல உள்ள.
இனிமேல் வர மாட்டோம்.
ஆஹா, அவங்க பால் குடுக்கறே சொன்னாங்க. சொன்னதுக்கு ஏய், இது எங்கடா போச்சு?
ஏமா தாயே, உனக்கும் பாலுக்கும் தான் ஆகாது இல்ல? பாலால தானே உனக்கு இவ்வளவு பஞ்சாயத்து. இன்னும் அந்த பாலை விட மாட்டேங்கிறே நீ.
இந்த பேப்பரு
இதை காலைல அவ தான் எடுத்து எழுதிட்டு இருந்தா.
சார் கிட்ட கொடுத்தாச்சு, சார் பார்த்தாரு.
ஒலிக ஒலிக எழுதிட்டு இருந்தேன். எங்க அந்த பேப்பர்?
ஒதுகையா?
காலையில ஒரு பேப்பர் ஹார்டின் போட்ட பேப்பர் கொடுத்தல, எங்க இதுன்னு கேக்குறாங்க.
ஒலிகன்னு ஒண்ணு எழுதிட்டு இருந்தியே, underline
யார் ஹார்ட்?
ஹார்ட்டா?
இங்க ஹார்டின்ல எடுத்து அதை இது பண்ணிட்டு இருந்தல, அது எங்க அந்த பேப்பர்?
வார்டனோட heart.
நான் குட்டி வார்டன் படிச்சதோ நான் எழுதல, இது சத்தியமா நான் எழுதல.
குட்டி வார்டனோட ஹார்ட் இங்க இருந்தது பாத்தியா?
அடே என்னடா சவ சவ சவன்னு பேசிக்கிட்டே இருக்கீங்க? ஏதாச்சும் ஒரு முடிவுக்கு வாங்கடா, பஞ்சாயத்து ஆரம்பிங்கடா.
நீ எழுதலன்னு தெரியும், அந்த மேல ஹைலைட் மட்டும் தான் நீ பண்ண.
எழுதிதான் நீ
ஹைலைட் கூட நான் பண்ணல.
அதெல்லாம் யாருமே பண்ணல. இது யாரா இது எப்ப பண்ணாங்க?
நான் யாருமே பண்ணல. சார், என்னெல்லாம் இப்படி தப்பா நினைக்காதீங்க சார், நான் பண்ணல.
ஐயோ, இது யார் பண்ணா?
சத்தியமா நான் பண்ணல. இந்த பேப்பருக்கு எனக்கு சம்பந்தமே இல்ல.
Viyana?
யார் பண்ணா அது?
உன் கூட வந்து உனக்கு உட்கார்ந்து வெயிட்டாலாம் ஹெல்ப் பண்ண.
இது வந்து நோட்டீஸ் போர்டு கண்டிப்பா தெரியணும்.
இது யார்
யார் பண்ணா? இன்னைக்கு இதுதான் பிரச்சனை இன்னைக்கு.
ஏங்க அவங்க பண்ணாங்கன்னு சொல்றேன், யார் தெரியணும்னு கேக்குறீங்க?
இல்ல, உங்களுக்கு தெரியும், எனக்கு தெரியும், எல்லாருக்கும் தெரியணும்ல.
சூப்பர்.
அதுதானே விஷயம்.
மேம், வசந்தியும் தர்மலிங்கமும் ஒலிகன்னு நான் எழுத மாட்டேன்.
அந்த நோட்டீஸ் போர்டு ஒரு வாட்டி பார்த்துட்டு வாங்க, ஒரு வாட்டி பார்த்துட்டு
அட பார்வதிய பத்தி பேப்பர்ல அசிங்க அசிங்கமா எழுதி வச்சிருக்காங்க போலப்பா. பார்வதிக்கு 1 2 பஞ்சாயத்தா இருக்குது, வீடு ஃபுல்லா பஞ்சாயத்து தானே. எவன் வேணாலும் பாத்துருப்பேன்.
நான் இங்க இருக்கேன். நான் இல்ல.
அப்படிப்பட்ட ஒரு ஸ்டூடெண்டே கிடையாது. எனக்கும் அந்த பேப்பர் டேய் இங்க பாரு, இடக்கு முடுக்கா ஏதாவது எழுதுனா உன் மண்டையில இருக்க ஒரு ஒரு முடியா பிச்சு பிச்சு எடுத்துருவேன் சொல்லிட்டேன்.
சும்மா சொல்ல போங்க.
நேத்தே நீ என்னை தள்ளி விட்டுட்ட. வாழ்க வாழ்க.
Task letter. What the hell Viyana? Task letter யாரும் கிழிச்சு போடுவாங்களா? வேற எதுல விளையாட விவஸ்தை வேணாம். டாஸ்க் லெட்டர் எங்க வந்துச்சு? ஏன் இத்தனை நோட் புக் இருக்கு, கிழிச்சு போட தெரியாது?
அடே Vikram, என்னடா பொசுக்குன்னு இவ்வளவு கோவப்படுற? இது நாள் வரைக்கும் தெரியாம போச்சேப்பா.
டாஸ்க் லெட்டர்
என்ன இருக்குன்னு அதுல எழுதி ஒட்டி பாருங்க.
டேய் விளையாடாத, அது விளையாடுற டைம் அது டாஸ்க் லெட்டர் கிழிச்சு போட்டு இருக்கா.
இங்கிலீஷ் சிலபஸ்.
கிழிச்சா என்னன்னு பார்க்க தானே முடியும்.
கரஸ்பாண்ட் கிட்ட ஸ்ட்ரைட்டா வந்தது சுபி. ஏதோ நோட் புக்ல இருந்து கிழிச்சு போறேன், நான் சிரிச்சு நின்று இருக்கேன். அப்புறம் எடுத்து பார்த்தா task letter.
விக்லர்,
That's the limit Viyana for everything.
பண்ணுங்க, நானும் வந்து அந்த கேப்ல லஞ்ச் பண்றேன்.
அது ஒண்ணும் இல்ல, Bigg Boss மன்னிப்பு கேக்குறாங்களா, அதுக்குதான் இந்த செய்ய. அவன் இந்த கிளி கிழிச்சு நீ இறங்க மாட்டேங்கிற, கியூட்டா பண்றேன்ற போல பைத்தியம் மாதிரி ஏதாச்சும் பண்ணிக்கிட்டு இருக்காடி.
சேலை மிஸ்ஸிங்ல இருக்கு. ஆமா ஆமா.
இல்ல, நீ நேத்து எங்க அவுத்து வச்சு யோசிச்சு பாருங்க.
இல்ல இல்ல
இல்ல, நேத்து நான் வந்து கழட்டி சேஞ்சிங் ரூம்ல வச்சிருந்தேன்.
Changing room.
அது இல்ல, கொடுக்கலையா அங்க?
சேஞ்சிங் ரூம்ல இருந்ததுல இருந்தே நேத்து நைட்ல இருந்தே அது லைக் நைட் நான் வந்து மாத்தினேன்ல, அதுல இருந்தே அது காணோம் தான்.
சேலை இங்க
ஆமா, நான் பார்த்தேன்.
சேலை மிஸ்ஸிங்கா தான் இருக்கு.
அடே கர்மம் முடிச்ச நாதாரிகளா, இவ கட்டின சேலையெல்லாம் எவன்டா தூக்கிட்டு போய் ஒளிச்சு வச்சது? உங்களுக்கு ஆட்டு புழுக்க சைஸ்லாச்சும் அவனுக்கு அறிவு இருக்காடா?
ஒரு நிமிஷம் இந்த பேபி ஸ்கூலோட வார்டனோட சாரியை யாராவது எடுத்து ஒளிச்சு வச்சிருக்கீங்களா?
வந்து பாரு.
கொடுத்துருங்க, ஒழுங்கா கொடுத்துருங்க.
அவங்கள தேட
அவங்க வந்து அப்புறம் இந்த அழுக்கு நைட்டிலேயே ஹோல் டே சமைப்பாங்க. உங்களுக்கு அது ஓகேவா?
இல்லைன்னா மட்டும் அவங்க சுத்தமா சமைக்கிறாங்களா?
அதை பத்தி நான் எதுவும் சொல்ல விரும்பவில்லை, சொல்லுங்கள்.
ஏமா பாரு, நீ கர்மம் முடிச்ச மாதிரி தான் சமையல் பண்றேன்னு எல்லா பேருக்கும் தெரிஞ்சிருக்கு. நீ போய் தொங்கி இருக்க வேணாம்.
தேட சொல்லலாம்.
தேட சொல்லுங்க, தேட சொல்லுங்க.
வச்சிருக்கீங்களா?
தேட சொல்லுங்க, கிடைச்சிரும். தேடினா கிடைக்கும்.
நேத்து நான் வந்து சேஞ்சிங் ரூம்ல தான் உடுப்பு மாத்தினேன்.
கொஞ்சம் தேடலாம் மேடம், தேடுவோம் வாங்க, டீச்சர் சேர்ந்து தேடலாம்.
ஆமா,
தேடினா கிடைச்சிடும். எங்கேயாவது இங்க தான் ஒளிச்சு வச்சிருக்கோங்க. அவங்க கூப்பிட்டு கேளுங்க மேடம், கூப்பிட்டு கேளுங்க எல்லாரும்.
சேலையை வந்து ஒளிச்சு வச்சிருக்கிறது இல்ல, இது வந்து என்ன மாதிரியான திருட்டுன்னு எனக்கு தெரியல.
வார்டன் கோவமா இருக்காங்க.
ஒருத்தவங்களுடைய சேலையை வந்து எடுக்கிறாங்க அப்படின்னா அது வந்து என்ன மாதிரியான ஒளிச்சு வைக்கிறதுன்னு எனக்கு புரியல.
பேச்சு சொன்னா நல்லா பேசு. ஒருவேளை உனக்கு ஸ்டூடெண்ட் கிட்ட கொடுத்ததுனா நீ எந்தெந்த வேலை பார்த்துருப்ப? நம்ம இங்க ஆடுற ஆட்டத்தோட பல மடங்கு நீ ஆடி இருப்ப.
சேலையை ஸ்டூடெண்ட்ஸ் தான் எடுத்து வச்சிருக்காங்க, அப்படிதான் தெரியுது. இந்த மாதிரி விஷயத்துக்கெல்லாம் ஸ்டூடெண்ட்ஸை வந்து கூப்பிட்டு வச்சு என் சேலையை காணோம்லாம் என்னால கேட்க முடியாது. அது எனக்கு ரொம்ப தப்பா இருக்கு.
சரி, நீங்க யார் சந்தேகப்படுறீங்க ஸ்டூடெண்ட்ஸ் மேல சொல்றதுக்கு? எனக்கு அது
சார், எனக்கு எந்த சந்தேகமும் கிடையாது சார்.
பின்ன எப்படி
சேலை வந்துச்சுன்னா நான் கட்டுறேன் சார், இல்லாட்டினா இருக்கட்டும் சார், இருந்துட்டு போட்டு. நான் பாட்டு நல்ல ஒரு மாடர்ன் Dress போட்டுப்பேன், அவ்வளவுதான்.
உனக்கு என்னமா, நீ பாட்டு போட்டு போயிடுவ. அந்த கர்ம தேவன் பாக்குறது.
எனக்கு என்ன, அன்னைக்கு அப்படிதான் பிராங்க் பண்றேன்ற பேர்ல முடிய கட் பண்ணாங்க. அப்ப என்னை அழுக வரைக்கும் வச்சிருக்கிறாங்க. இது மாதிரி எந்த விஷயத்துல நம்ம பர்சனலா ஹர்ட் ஆவோமோ அதை பண்ற ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட நான் எதுக்கு வந்து இது பேசணும்?
பேச வேணாம்.
நான் எதுக்கு சமையல் பண்ணணும்?
ஆமா, அப்படி அண்டால அருண் சுவையும் போட்டு ஆட்டி சாம்பார்ல கோதுமை மாவு கலந்த நாய்தாடி நீ.
உங்களுக்கு வேணா அந்த பேண்ட் எடுத்தது வந்து ரொம்ப ஸ்போர்ட்டிவா நீங்க எடுத்துக்கலாம். எனக்கு சேலை எடுத்தது வந்து ஹர்ட் ஆகுது சார். நான் இங்க பழி போடல சார், என் சேலையே காணோம், அவ்வளவுதான்.
மேனேஜ்மெண்ட் ரூல்ஸ் இருக்கு, நீங்க சாரி தான் போடணும்.
உங்களுக்கு தெரியும், ஒரு சேலை வந்து ஒரு உடுப்பு, ஓகேவா?
கண்டிப்பா.
ஆமா, இப்ப அவனுக்கு அது தெரியாது பாரு, சேலை நான் உடுப்புன்னு. இதை வளர்க்கறதுக்கு தான் நீ வந்தியா? உருப்படியா பேசுறான் தான் பேசு, இல்லையா மூடிட்டு உட்காரு.
இவங்க எந்தெந்த விஷயத்துல சென்சிட்டிவா பண்ணுவாங்கன்றது எங்களுக்கு தெரியாது சார். ஒரு சில விஷயம் எனக்கு ஹர்ட் ஆகும்.
ஹர்ட் ஆயிட்டு போகுது. இப்ப யார் அதெல்லாம் பத்தி கவலைப்பட்டது போனது ஹர்ட் ஆகுதுன்னு? எங்க ஆண்டி?
இதுக்கே
பிராங்க் பண்ணும்போது முடியை கட் பண்றாங்க. ரொம்ப ஒரு மாதிரி ஒரு லிமிட் மீறி பண்ணிட்டே இருக்கும்போது எனக்கு கடுப்பாகுமா?
வார்டன் அழாதீங்க ப்ளீஸ்.
அழுகுற வரைக்கும் விடக்கூடாது யாரா இருந்தாலும். க்ளீனாக பாரு, ஓப்பன் பண்ணு, ஃபுல்லாக ஓப்பன் பண்ணு.
இப்போ சண்டைக்கு வருவானே.
ஐயோ நமக்கே ஷாக் இருக்கு.
Viyana வர, Viyana
உள்ளதான்
இருக்கு மச்சான், சர்ப்ரைஸ் பிராங்க் மச்சான்.
அசிங்க அசிங்க ஏதாவது சொல்லுவாங்க.
போய் வை போ.
பிராங்க்ல
அவங்க இதுல போய் போட்டுரு, அவங்க இதுல போய் போட்டு மேடம் உங்க இதுல தான் எடுத்தோம், சேலை இங்க தான் இருக்குன்னு சொல்லிடு.
மடி மச்சான், மடிச்சு பிரசன்ட் பண்ணிடலாம் மச்சான்.
அடி பாவி, இந்த அடுப்பு கை துவிச்ச இந்த ஆட்டம் முடியா நீ? அது ஒரு சேலை, அட்லீஸ்ட் அதை துவச்சி யூச்சு வச்சியா இல்லையாடி? செத்ரைட்டுல போறாங்க எடுத்தவங்க.
நான் ஸ்டூடெண்ட்ஸை ஃபுல்லாக கூப்பிட்டு என் சேலையை காணோம் அப்படின்னு கேட்க முடியாதுடா. எனக்கு ரொம்ப கூச்சமாக இருக்குடா அப்படி கேட்கறதுக்கு.
இல்ல இல்ல,
சும்மா எது இதில் விளையாடணுன்ற ஒரு விவஸ்தை வேணாமா? நான் கேட்கட்டுமா? அவங்களோட ஏதாவது அண்டர்வேர் எடுத்து வச்சு நான் கேட்கட்டுமா?
இது அன்று வேறா? புத்தி போகுது பார். ஏன் ஒரு ஃபேண்டை ஒழிச்சு வச்சுட்டுன்னு சொல்ல வேண்டியதானே? அன்று வேறாம்ல, அன்று வேறு. புத்தி ஃபுல்லா இங்கிட்டு தான் போகுது.
அந்த மாதிரி இருக்குடா அவங்க பண்றது.
அதாவது 10வது நிமிஷம் அழுவாங்கன்னு நம்ம எப்படி யோசிக்க முடியுமா?
சரி விடு, அதெல்லாம் ஓகே. ஒவ்வொருத்தருங்க ஒவ்வொரு மாதிரி ஹேண்டில் பண்றாங்க. அன்னைக்கு ஒரு சில விஷயம் அவங்களுக்கு ஹர்ட் ஆகுது. இது தப்புன்னு நான் நினைக்கல, ஜாலியா பண்றீங்க.
அவரது பேண்ட், சாரி,
ஓகே, அது ஓகே தான்.
இது அழுதுட்டாங்க, நீ வர.
ஆனா ஒவ்வொருத்தருங்க ஒவ்வொரு மாதிரி டீல் பண்ணுவாங்க, அந்த மாதிரி சொல்றேன்.
மடிச்சிட்டு இருந்தோம், நான் தான் எடுத்தேன்.
நீங்க மடிச்சிட்டு இருந்தீங்க, எங்க மேடம் உங்களை பிராங்க் பண்ண நடிச்சிட்டு இருந்தாங்க. போங்க
பண்ணாதீங்க.
Vikram எடுத்தா நான் எடுத்து அங்க வச்சேன், நானும்
எது இதுல விளையாடணும்னு உங்களுக்கு தெரியும்?
நாங்க ஒரு ஃபன்னா பண்ணி
நீங்க ஃபன்னா பண்றது ஃபன்னாவே இல்ல.
ஆமா, அவங்க ஃபன்னா பண்றது ஃபன்னாவே இல்லையா? பாரு முட்டோடைய கலகலகலான்னு எல்லாத்தையும் சிரிக்க வச்சுக்கிட்டு இருக்காங்க பாரு. நீ பண்ற எல்லாம் எரிச்ச மசரா வருது, அதையும் நாங்க பொறுத்துக்கிட்டு இருக்கோம். இதை பொறுத்துக்க மாட்டியா நீ?
கேமா பண்ணலாம்னு நினைச்சோம் வசந்தி அம்மா.
சரி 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 போங்க. It's okay, it's okay.
சரி, ஓகே. விடு விடு விடுங்க.
கைஸ் போ, ரெடியா இருங்க, போங்க.
கொடுத்தாச்சு.
ஓகே போங்க.
இப்போ பாரு ஆண்டி முழு சந்திரமுகியா மாறி நிக்கிறாங்க. சும்மாவே அதை மூஞ்ச பார்க்க முடியாது. இந்த கோலத்துல எப்படி பார்க்க போறோமா?
புகார் பெட்டி.
ஏண்டா அது எதுக்குடா கிச்சனுக்கு மட்டும் வச்சீங்க நீங்க?
அதுதான் தோணுச்சு எங்களுக்கு.
Okay.
Kitchen no hygiene, very slow, no signal or reception, only தர்மத்துக்கு doing. Be aware of Dharmalingam.
அதாவது நாங்க ரெசிடென்ஷியல் ஹாஸ்டல்ல இருக்கிற மாதிரியே இல்ல, ஏதோ பஞ்சத்துல அடிபட்ட ஹாஸ்டல் மாதிரி உப்புமா போடுறீங்க.
உங்களுக்கு உண்மையிலேயே சமைக்க தெரியாதா? இல்ல இனிமே கிச்சன் சைடு நம்மள விடக்கூடாதுன்னு சொல்லி இவ்வளவு கேவலமா சமைச்சு போட்டாலாம் தெரியல. நான் 4 நாளா பாவண்டாவீங்க.
எனக்கு என்னமோ என் கூட படிக்கிற வினோத்துக்கு வயசு ரொம்ப அதிகம்.
என் கூட என்னமோ என் கூட படிக்கிற வினோத்துக்கு வயசு ரொம்ப அதிகம்னு தோணுது. அவர் ஏதோ பிரின்சிபலோட பேட்ச்னு தோணுது.
ஏண்டா அதுக்கு அந்த ஆள் என்னடா பண்ணுவேன்? Bigg Boss போய் எழுங்கடா. இருந்தாலும் கொஞ்சம் வருத்தமா தான் இருக்குது. அந்த கெட்டப்ல பார்க்க முடியல அவர். அதுல என் கமருதீன் கெட்டப்லாம் வினோத்தையே தூக்கி சாப்பிட்டாப்ல.
தர்மலிங்கம் சார் கூட சேர்ந்து வேலை செய்யணுங்கிற காரணத்துல அஸ்வின் என்ற குட்டி வார்டனை கையை காயப்படுத்தி விட்டு தர்மலிங்கம் சார அவர் வசம் அடுப்பங்கரைக்குள்ள எடுத்துக்கொண்டு பாவப்பட்ட குட்டி வார்டனை வெளியே தள்ளிவிட்டு அவர் மனசை காயப்படுத்தி விட்டார் வார்டன்.
வார்டனுக்கு ஒரு படம் வேற உடைச்சிருக்காங்க, கொடூரமான அரக்கிய மாதிரி.
இதை யாரு எழுதுனது?
அடே, அந்த லெட்டர் யாரா எழுதுனது? இருக்கிற அம்புட்டு உண்மை எழுதி வச்சிருக்கீங்க. இவ்வளவு ஓப்பனாக எழுதுறது?
யார் இதை எழுதுனது?
அப்புறம் வச்சுக்கோங்க, அப்புறம் கண்டுபிடிக்கலாம்.
ஏங்க
மேம், இன்னும் நிறைய லெட்டர் இருக்கு மேம்.
ஏண்டா இந்த லெட்டர் எல்லாமே வார்டனுக்கு தான் அதிகமா வருதேடா.
இது கிச்சன் மேடம், உட்காருங்க மேடம். நம்ம ஸ்கூல் பையன் குமரனையும் வசந்தியும் பிரித்த பெருமை அரோராக்கே சேரும்.
ஓ, இப்ப சூப்பரா இருக்கு.
மேம், அதுலயும் முடிச்சிடுறேன்.
அட உங்க கள்ள காதல்ல கல்லு போட்டு கொல்ல. இந்த கமுரு, நீ ஒரு சாக்கடை பிரிச்சாலி, அது ஒரு காட்டு பிரிச்சாலி, இதுல உங்களை பிரிச்சு வேற விடுறாங்க.
முடிச்சிடுறேன். அந்த சோகத்துல கமருதீன் காண்டாயிட்டா வசந்தி மேம் வந்து இங்கிலீஷ் சார் கிட்ட வசமாயிட்டாங்க.
இல்ல, நானே படிக்கிறேன். தர்மலிங்கம் சார் கூட சேர்ந்து வேலை செய்யணுங்கிற காரணத்தினால் இந்த பொம்மை போட்டு
மச்சான், ஒரு நிமிஷம், இது மேடம் ஒரு நிமிஷம் கொடுங்க, நான் சொல்றேன் யாருன்னு.
வார்டனை என்ன மாதிரி வந்து ஒரு கேரக்டரைசேஷன் பண்ண ட்ரை பண்றாங்க.
இது கூடவா ஆன்ட்டி தெரியல உங்களுக்கு? இருக்கிறதுலே ரொம்ப கேவலமான ஆள் யாரோ அந்த மாதிரி ட்ரை பண்றாங்கன்னு நினைக்கிறேன்.
இந்த ஒரு கம்ப்ளைண்ட் மூலியமா என்ன நடந்ததுன்னு தெரியுமா உங்களுக்கு?
சேட்டை சுபின்னு எழுதியிருந்தா இந்த ஹேண்ட் ரைட்டிங் அப்படி தான்.
சுபிக்ஷா, இந்த லெட்டர் நீங்க எழுதுனதா? சத்தியமா இந்த லெட்டர் யார் எழுதுனது? தர்மலிங்கம் சாரை கையை பிடித்து விட்டு சேர்த்து விட்டு.
நான் தமிழே இல்லை.
எப்படி சார் பிரின்சிபல் சார்? இல்ல அதான் இது யார் எழுதுனாங்களோ ரொம்ப கேவலமான ஆட்டிடியூட் இருக்கிறவங்க, இன்னொருத்தவங்களை எப்படிலாம் கேரக்டர் அசாசினேட் பண்ணுமோ அப்படி பண்ணணும்னு நினைக்கிறவங்க.
பாரு ஆண்டி, அப்படியா சொல்றீங்க? இப்படி நான் கண்டுபிடிக்கிறேன் யாருன்னு யோசிச்சு பாக்குறேன். பாரு ஆண்டி, நீங்க சொன்ன மாதிரி எல்லா குவாலிட்டி இருக்கிறவங்களா நான் கண்டுபிடிச்சிட்டேன். அது வேற யாரும் இல்ல, நீங்க தான்.
அந்த லெட்டர்ஸ்
சார், இந்த லைன் பாருங்க சார். குட்டி வார்டனின் கையை காயப்படுத்தி விட்டு தர்மலிங்கம் சாரை அவர் வசம் அடுப்பாங்கரைக்கு என்ன கன்வே பண்றாங்க? ஒரு கேரக்டர்லயே இருந்தாலுமே என்ன கன்வே பண்றாங்க?
பாரு ஆண்டி, அவனுங்க ஒன்னும் புதுசா சொல்லலையே. நீங்க இந்த வீட்டுக்குள்ள என்னென்ன கேவலம்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்களோ அதைத்தான் எழுதியிருக்காங்க. அது ஒன்றும் தப்பு இல்ல, அதுதான் உண்மை.
பார்வதின்ற ஒரு பர்சனோட மென்டாலிட்டியே வந்துட்டு இங்க இருக்க எல்லாரையும் கேரக்டர் அசாசினேஷன் பண்ணி வெளியே ஒரு தப்பான பேரை ப்ரொஜெக்ட் பண்ணணுன்றது மட்டும் தான் அவளோட ஃபர்ஸ்ட் டேல இருந்து இன்டென்ஷன்.
ஏன்டா நாயே, நீ போற போக பார்த்தா நீ அடுத்த பார்வதி எடுத்து நீ வந்து குடிப்ப போல இருக்குது. அந்த லட்சத்துல நீ போய்கிட்டு இருக்க.
அது ஃபர்ஸ்ட் டேல இருந்தே அப்படிதான் போயிட்டு இருக்கு. அதனால அவங்க வந்துட்டு திருந்த முடியாது, அவங்கள திருத்த முடியாது யாராலையும். நீங்க போயிட்டு அந்த மாதிரி எதுலயுமே நீங்க போய் மாட்டாதீங்க. சிம்பிள்.
ஐயோ ஐயோ, இனிமே ஐயோ, நான் புத்திய செருப்பால் அடிச்சுக்கணும்ப்பா இதுக்கு நான் பண்ணி.
தெரிஞ்சிருச்சுல அவங்க யாரு
அடி பாவி மவளே, கொசு கடிச்சா கூட கொசு கடிக்காத மாதிரி அடிப்பாண்டி அந்த ஆளு. இந்த ஆள் வாயால இப்படி சொல்ல வச்சு தேடி ஒரு வாய் இல்லாத பூச்சியே இப்படி சொல்லிட்டு போதே.
ஒரு மொட்டை கடுதாசி காசிப்ன்றது ஒரு சாதாரண விஷயம். ஓகே, இது பர்சனலாக ஹர்ட் ஆகுறது வசந்திக்கும் தர்மலிங்கம் அப்படின்றது வசந்தி கிட்ட பேசும்போது நான் எடுத்துக்கிட்டேன். தர்மலிங்கம் கிட்ட பேசும்போது அவர் என்ன சொன்னார்னா, இல்லைங்க அது கரெக்டு தான், பட்டு எனக்கு அது அப்படியே விட்டுடலாமே, குத்துறது தான் பெருசாக வெளியே தெரியும். அந்த ஸ்பெசிஃபிக்காக வசந்தி கதாபாத்திரத்துக்கு ஹர்ட் ஆயிருக்குன்றது அவங்க பதிவு பண்ணுறாங்க. ஸோ இங்கே கதாபாத்திரத்துக்காக தான் காசிப் நடந்திருக்கே தவிர்த்து பர்சனல் அட்டாக்கை யாருமே எழுதலை, எழுதவும் கூடாது. அவங்க ரொம்ப ஹர்ட் ஆயிட்டாங்க.
நீ போல அவ என்ன, அவ ஹார்ட்டானா என்ன, ஹார்ட் ஆகாட்டினடா. இப்ப யார் அதெல்லாம் பத்தி கவலை போட்டுக்கிட்டு இருக்காங்க?
தர்மலிங்கம் சார், நீங்கள் வந்து ஒரு ரெண்டு வார்த்தை பேசுங்க.
இந்த சம்பந்தம் படுத்துறது வந்து எந்த அளவுக்கு சில்லியா இருக்குன்னா அது வந்து ஒரு ஜோக்கா தான் எடுத்துக்க முடியும். அது ஒரு பர்சனல் அட்டாக்கை எப்படி எடுத்துக்கிறதுன்னு சத்தியமா ஏன் மண்டைக்கு தோண மாட்டேங்குது. அதே மாதிரி கைவசம் பண்றது அப்படிங்கிற வார்த்தை எனக்கு பிடிக்கல. பசங்க முன்ன பின்ன ஏதோ ஒரு ரெண்டு வார்த்தை யூஸ் பண்ணுவாங்க, அது அப்படியே அவங்கிட்டு போயிட்டுமே, அது ஏன் அது கோடிட்டு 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 ஒரு விஷயத்தை இவ்வளோ ஊதி பெருசாக்கணும்னு சத்தியமா எனக்கு தெரியல. அவ்வளவுதான், இதுக்கு மேல எனக்கு சொல்றதுக்கு எதுவும்.
Thank you
அதாவது அமித் போய் பார்வதி கிட்ட இதை இதோட விடுங்க, அதை திருப்பி திருப்பி சொல்லாதீங்க, எதுக்கு சொல்லிக்கிட்டே இருக்கீங்கன்றாப்ல. ஆனா இந்த சைட்டா சொல்றதை கேட்கவே கிடையாது, திருப்பி திருப்பி அந்த வார்த்தையை யூஸ் பண்ணிக்கிட்டே இருக்கு. 4 நாளா நமக்கு எப்படி கண்டென்ட் இல்லையோ அதே மாதிரி பார்வதிக்கும் கண்டென்ட் இல்லை சண்டை போடுறதுக்கு. இதை விட்டா வேற சான்ஸ் இல்லை, அதனால ஏழு கூட்டுறாங்க.
தர்மலிங்கம். வசந்தி வந்து நீங்கள் உங்களோட கோரிக்கையை சொல்லலாம்.
நீங்க எதை பத்தி வேணாலும் ஃபன் பண்ணுங்க. பட் ஆனா வந்து இப்போ இந்த லெட்டர்ல மென்ஷன் ஆன ஒரு 5 பாயிண்ட்ஸ்ல 5 பாயிண்ட்ஸுமே வந்து வார்டனை வந்து ரொம்ப கார்னர் பண்ணி சொன்ன மாதிரி தான் இருந்தது அந்த ஃபுல் லெட்டருமே.
அப்புறம் உன்னை அசிங்கப்படுத்துறதுக்கு உன்னை பத்தி எழுத முடியும், அடுத்தவங்களை பத்தி எழுத முடியும்? அட பைத்தியமே.
ஒரு விக்லரா சொல்றேன், காமெடின்றது ஒருத்தவங்க நம்ம கொடுக்கிற உரிமை, சரிங்களா? கைது நல்ல விஷயம் இதெல்லாம். காமெடின்றது ஒருத்தர் நம்ம கொடுக்குற உரிமை. அவங்க உரிமை கொடுத்தாதான் அதை எடுத்து பண்ண முடியும். நீங்க ஒரு தடவை சிரிச்சிட்டீங்கனாலே அதை கொடுத்துட்டீங்கன்னு தான் அர்த்தம், சரிங்களா? இந்த உரிமையை கொடுத்துட்டு நம்ம நல்லா அவங்க என்ஜாய் பண்றாங்களே பண்றீங்க, திடீர்னு அதை பறிக்கிறதுன்னு இருக்குது. அதை பண்றவங்களுக்கு அப்படி வலிக்கும். அப்படி ஒன்றும் உங்களை வச்சுதான் காமெடி பண்ணணும்னு இங்க யாருக்கும் அவசியமே இல்லை. அவ்வளோ விஷயம் இருக்கு பண்றதுக்கு. அந்த ஒரு விஷயம் போயிட்டு இருக்குன்னா திடீர் திடீர்னு அந்த பார்டரை நீங்களா அழிக்கிறதும் நீங்களா போடுறதுன்றது ரொம்ப பெரிய பித்தலாட்டத்தனம். அதை பண்ணாதீங்க உங்க இஷ்டத்துக்கு. நன்றி.
அவன் முதல்ல Vikram சொல்றது பார்வதி மூடிக்கிட்டு ஓவரா சீன் போட்டு இங்க ஊர் எடுக்காத.
ஆனா இந்த தருணத்துல சொல்றேன், நீங்க இந்த விஷயத்தை இவ்வளோ பெருசாக்குனது, இருங்க, இந்த விஷயத்தை இவ்வளோ பெருசாக்குனது you have betrayed me. சத்தியமா சொல்றேன், நீங்க இப்படி பண்ணுவீங்க நான் எதிர்பார்க்கல. ஆனா உங்க மேல எனக்கு ட்ரஸ்டே வராதுன்னு நினைக்கிறேன் இனிமே. சத்தியமா என்னோட ட்ரஸ்ட்டை பிரேக் பண்ணிட்டீங்க. And I don't want to talk to you.
பார்கவுக்கு இருக்கக்கூடிய ஒரே பிரச்சனை, போயும் போயும் பார்வதி கூட நம்மளை வச்சு எழுதிட்டாங்களேன்ற அந்த ஒரு காண்டு தான் இருக்கு. ஓகே, இதோட ஷோ முடிஞ்சு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போயிருங்க.